அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டி பார்த்து நீங்கள் கலர் போட்டிருப்பீங்க. அது ஃபுல்லாகவே ஃபுல்லாக அடியோட உரிய ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் போட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் போட்டிருப்பாங்க. அடிமட்டத்தில் மட்டும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டிலலாம் உள்ளே கீழே அழுக்கப்படாமல் இருக்கும், அதை தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு எனாமல் பெயிண்ட் போட்டிருப்பீங்க. அந்த எனாமல் பெயிண்ட்டு மேலே வந்து என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீஒர்க் பண்ணும்போது டைரெக்டாக பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடனே கலர் அடிக்கும்போது என்ன ஆகுனா, ஃபுல்லாகவே கலர் அப்படியே கலர் பட்டி எல்லாமே மேலே தான் இருக்கும். அது கொஞ்ச நாளில் வந்து உரிய ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த வாலுக்கும் அந்த பெயிண்ட்டுக்கும் ஃபுல்லாகவே அது ஒட்டவே இல்லை, மேலே தான் இருக்குது. அதுக்கு கா அதுக்கு என்ன பண்ண ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, அது வந்து எனாமல் பெயிண்ட்டை வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சிடணும். தேய்ச்சி முடிச்சுட்டு ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு பேஸ்ட்டு பட்டி இருக்குது பாருங்கள், பேஸ்ட்டு பட்டி வாங்கணும். நம்ம பேஸ்ட்டு பட்டி வாங்கி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிய ஆரம்பிக்காது. ஏன்னா பேஸ்ட்டு பட்டிலையும் ப்ரைமர் மிக்சிங் இருக்கும். நீங்கள் அதன் பிறகு ஃபஸ்ட்டு ஒரு கோடு ப்ரைமர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டி ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.